Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos upload பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஜிஆர்டியோட டிஜி கோல்டு பற்றி தான். ஆல்ரெடி தங்கமயிலோட டிஜி கோல்டு பற்றி நம்ம பார்த்துருப்போம். இப்போ ஜிஆர்டிலையும் டிஜி கோல்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றின அப்டேட் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு எப்பவும் போல தான் 330 நாள் தான் வழக்கம் போல் இது எல்லா இடத்துலையும் கொடுக்கறது தான். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இதில் என்ன ஒரு சூப்பர் ஆஃபர் அப்படின்னா, இதில் ஃபஸ்ட் டேலேருந்து 126வது நாளுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா 7% வந்து நமக்கு போனஸ் வந்து ஆட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தங்கமயில் டிஜி கோல்ட்டோடது பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கே வந்து 5% தான். இதில் வந்து 7%லேருந்தே ஸ்டார்ட் ஆகுறது எனக்கு ரொம்ப சூப்பராக தெரியுது. அதே போல் 121ல் இருந்து 240வது நாள் வரை பார்த்தோம் அப்படின்னா 5%மும், 241லேருந்து 300வது நாள் வரை பார்த்தோம் அப்படின்னா 3%மும், 300வது நாள்லேருந்து 330, அதாவது அந்த லாஸ்ட்டு 30 நாளுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1% ஆட் ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தங்கமயில் டிஜி கோல்ட்டோடது 5%லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகி 0.5ல் தான் நிற்கும். ஸோ இங்கே வந்து அதை கம்பேர் பண்ணும்போது உண்மையிலேயே ஒரு நல்ல போனஸ் அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகுது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் ஆல்ரெடி எல்லா டிஜி கோல்ட்லேயும் நம்ம பே பண்ணணும். ஸோ அதே போல் தான் இங்கேயுமே வந்து பே பண்ணணும். இது என்ன அப்படின்னா ஒரு 50,000 ரூபாய் கட்டியிருக்கோம் அப்படின்னா அந்த 50,000 ரூபாய்க்கான ஜிஎஸ்டியும் வேஸ்டேஜ் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து நம்ம அந்த நகை வாங்கும்போது நமக்கு வந்து கட்ட வேண்டியது வரும். ஸோ அதுதான். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபாயில் இருந்து எவ்வளோ அமௌண்ட்னாலும் வந்து நம்ம பே பண்ணிக்கிற முடியும். இதுவும் எப்பவும் போல தான். இதில் என்ன ஒன்று அப்படின்னா இதுலேயுமே வந்து கோல்டு வெயிட்டில் வந்து ஆட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நோ ரீபவுண்ட் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் ஃபஸ்ட்டு ஸ்கீம் முடிஞ்சு 1 மந்த்துக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிடணும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆவரேஜ் கோல்டு ரேட்டு நமக்கு நிறையா டிஜி கோல்டாக நம்ம பார்த்துருப்போம். இப்போ இன்றைக்கியோட கோல்டு ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 13,000 ரூபா அப்படின்னா நம்ம வந்து வாங்க போகும்போது ஆப்பில் ஒரு கோல்டு ஆவரேஜ் ரேட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது அந்த அமௌண்ட்டில் தான் நமக்கு கணக்கு பார்ப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆவரேஜ் கோல்டு ரேட் வந்து கிடையாது. இன்னும் வர வந்து அவங்க கொண்டு வரலை. ஸோ அது ஒரு மைனஸாக எனக்கு தோணுது. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா கோல்டு காயினு வழக்கம் போல் தான் நமக்கு 24ஓடதும் 22 கேரட்டோடதுமே இருக்குது. ஸோ நம்ம எந்த காயின் வந்து வாங்க நினைக்குமோ அதுக்கான ஜிஎஸ்டியும் வேஸ்டேஜும் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத தெளிவாகவே அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து ஒரு மைனஸ் எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, நோ ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நிறையா இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஜிஆர்டிலாம் இல்லை. எங்கள் சைடுமே பார்த்தீங்க அப்படின்னா ஜிஆர்டி இல்லை. நானுமே ஜிஆர்டி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு நினச்ச உடனேயே ஆன்லைன் பர்ச்சேசிங் இருக்கா அப்படின்றது தான் பார்த்தேன். பட் ஆன்லைன் பர்ச்சேசிங் வந்து கிடையாது. இனிமே வந்து கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அதுக்கான அப்டேட் வந்து அவங்க எதுவுமே அவங்க சைட்லேருந்து கொடுக்கவே இல்லை. அதே போல் முக்கியமானது, டெய்லி தான் நம்ம கட்டணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்ம எப்பவும் போல் டிஜி கோல்டில் இன்றைக்கி 100 ரூபா கட்டியிருக்கோம் அப்படின்னா நாளைக்கு 1000 ரூபா கட்டுவோம். அடுத்த நாள் காசு இருக்காது, அங்கிட்டு நமக்கு வரும்போது கட்டுவோம் இல்லையா? அப்போ அப்படி வந்து கட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன ஒன்று சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்ன கவுண்டில் நம்ம கட்டியிருக்கோம், இப்போ வந்து ஒரு 50,000 இப்போ நம்ம கட்டியிருக்கோம் அப்படின்னா அதை பொறுத்து நாங்கள் வந்து இது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கணக்கு பார்ப்போம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க போனஸ் அமௌண்ட்டை. ஸோ அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இப்போ எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டிஜி கோல்ட்டை பொறுத்தளவு கிஃப்ட்டுலாம் நிறைய இடத்துல கொடுக்குறாங்க. ஆனால் தங்கமயிலில் எனக்கு தெரிஞ்சு நான் போடும்போது கிடையாது, இப்போ வர எனக்கு இல்லை. ஆனால் இங்கேயும் ஜிஆர்டியில் பார்த்தோம் அப்படின்னா நோ கிஃப்ட் அப்படின்றத தெளிவாகவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இனிமே கொண்டு வந்தாலும் வர வாய்ப்புகள் இருக்குது, இல்லைனாலும் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜிஆர்டி டிஜி கோல்டில் உள்ள அம்சங்கள் அப்படின்றத சொல்லலாம். ஸோ இதில் மற்ற டிஜி கோல்டுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது வந்து எனக்கு பெரிய அளவில் எந்த வித்தியாசமும் வந்து தெரியல. என்ன ஒன்று அப்படின்னா ஆவரேஜ் கோல்ட் ரேட்டும் அது மட்டும்தான் கொஞ்சம் எனக்கு வந்து மைனஸாக தெரியுது. பட் வேறு ஒன்றும் எனக்கு பெருசாக தெரில. ஆன்லைன் பர்ச்சேசிங் ஒன்று. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா போனஸ் அமௌண்ட் வந்து எனக்கு வந்து இது வந்து கொஞ்சம் ஓகேவாக தான் தெரியுது தங்க மயில் டிஜி கோல்ட்டை கம்பேர் பண்ணும்போது. அதை விட இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனுமே நான் சொல்லுவேன். அதே போல் ஜிஆர்டியில் நார்மலாக நம்ம நகை எடுக்கணும் அப்படின்னு நினச்சா தங்கமயில போல தான் இங்கே வந்து நார்மலாக ஒரு முறுக்கு செயின் எடுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா கூட வேஸ்டேஜ் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். அதாவது 8%, 9%லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். லலிதாவில் வந்து 4%, 3%க்கே வந்து முறுக்கு செயின் நமக்கு கிடைக்கும். ஆனால் இங்கேயெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் செயின் டைப்கே வந்து வேஸ்டேஜ் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். எனக்கு ஜிஆர்டியை பொறுத்தளவு கோல்டு காயினுக்கு பியூரிட்டி வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து நான் ஜிஆர்டி எப்போவுமே காயினுக்கு பெஸ்ட் அப்படின்றத நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் நகையாக நீங்கள் எடுக்கலை, எனக்கு எடுக்க விருப்பம் இல்லை, வேஸ்டேஜ் அதிகம் அப்படின்னு நினச்சா கூட கண்டிப்பாக கோல்டு காயினாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண இது ஒரு சூப்பர் ஆப்ஷனுமே நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தங்கமயில் டிஜி கோல்டை விட இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம அதை எப்படி லாகின் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ நம்ம எப்படி வந்து இந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ப்ளே ஸ்டோருக்குள்ளே ஜிஆர்டி அப்படின்னு போட்டாலே அது மேலேயே வந்துடும். ஸோ ஜிஆர்டி டிஜி கோல்டு அப்படின்றத நம்ம போட்டு மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னாலே நமக்கு தெரியும் கோல்டு ரேட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்தோம் அப்படின்னா all jewellery, gold, diamond, silver, platinum அப்புறம் எல்லாமே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் கிஃப்ட் ஸ்டோர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ஏதாச்சும் பார்க்கணும் அப்படின்னா பார்த்துக்கலாம். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா ஹோம் கேட்டகிரி, அப்புறம் ப்ரொஃபைல்குள்ளே போய் நம்மளோட நம்பர் என்னவோ அதை நம்ம போட்டு வந்து ஓடிபி வந்து கொடுத்துக்கலாம். நான் வந்து என்னோடய நம்பர் கொடுக்கும்போது லாகின் பண்ண முடியலை. அப்புறம் வந்து ஜிமெயில் வந்து நான் கொடுத்துருந்தேன். ஸோ லாகின் பண்ண முடியலை. என்ன அப்படின்றத லேட்டாக தான் பார்க்கணும். எனக்கு இப்போ வந்து இது யூஸ் ஆகாது. ஏன் அப்படின்னா எங்கள் ஏரியா சைடு நான் சொன்னது போல் ஜிஆர்டி வந்து கிடையாது. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இல்லை ஆன்லைன் பர்ச்சேசிங் வந்ததுக்கப்புறம் வந்து நான் இதை வந்து ஓப்பன் பண்ணி இதில் வந்து சேர்க்கலாம் அப்படின்றத நான் நினச்சிருக்கேன். ஆல்ரெடி டிஜி கோல்டில் வந்து போய்கிட்டுருக்கு. ஸோ அதை வந்து வர்ற மந்த் வந்து நான் க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் நினச்சிருக்கேன். ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிருக்கேன். ஸோ இப்படி தான் இருக்கும். உங்களுக்கும் தேவை அப்படின்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி வந்து லாகின் பண்ணிவிட்டு உங்களோட சேவிங்ஸை இந்த புது வருஷத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.